வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அவருட் பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க இப்பொழுது உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பயிற்சி கொடுக்க இருக்கிறேன் இந்த உடல் பருவுடலுக்குள்ளாக நுண்ணுடல் என்ற சூக்கும் உடல் ஓடிக்கொண்டிருக்கிறது சுழன்று கொண்டிருக்கிறது ஒவ்வொரு அணுவும் அதிலிருந்து தன் சுழற்சியினால் அலை வீசி கொண்டிருக்கிறது அதுதான் உடல் முழுவதும் காந்த ஆற்றலாக பரவி அதன் சுழற்சியிலே கருமையத்தை அமைத்துக்கொண்டு அது உடல் முழுவதும் பரவி உடல் இயக்கமாகவும் மன இயக்கமாகவும் நடந்து வருகிறது அதற்காக மனம் என்ற ஜீவகாந்தாலையை கொண்டு ஒவ்வொரு இடத்துலையும் அதே காந்த சக்தியை செலுத்தினா அங்கே உள்ள குறைபாடு நீங்க விடும் அந்த முறை தான் இப்போ ரிலாக்ஸேஷனில் நாம் கையாளுறோம் ஒரு டேங்கில் இருந்து குழாய் இருக்குது அந்த குழாயை திருப்பினா தண்ணி வருது அதுபோல் மனம் என்பதை எந்த இடத்துல செலுத்தினாலும் ஜீவகாந்த சக்தி அங்கேதான் போய் அது நிலைக்கும் அதுபோல இப்போ உடல் முழுவதும் ஜீவகாந்த சக்தியை எல்லா செல்களுக்கும் செலுத்தி நிறைவு செய்யப்போம் அதற்கு உடலை தளர்ச்சியாக வச்சுக்கணும் ரிலாக்ஸ் யுவர் மைண்ட் ரிலாக்ஸ் யுவர் பாடி உடல் முழுவதும் தளர விட்டு கொண்டீங்க உடல் முழுவதும் விட்டு கொண்டீங்க மனதையும் விட்டு கொண்டீங்க இப்போ மனத்தால் ரெண்டு பாதங்களையும் நினைத்து கொள்ளுங்க உங்க பாதங்கள்ல நல்ல ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் இவையெல்லாம் நிரம்பி இருக்கிறது காந்த ஓட்டமும் முழுமையாக நிரம்பி இருக்கின்றது இதனால இரண்டு பாதங்களுக்கும் நல்ல வலு வரும் அங்க இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி அணு எடுத்து சீரடையும் உங்க பாதங்கள் போதிய வலு பெற்று விட்டன ரிலாக்ஸ் இரண்டு பாதங்களையும் அப்படியே தளர விடுங்க அங்கேயே மனதை நினைச்சு தளர விடுங்க இப்போது ரெண்டு பாதங்களுக்கும் ஓய்வு கொடுத்து விடுங்க இப்ப மனத பாதங்களுக்கு மேலாக முழங்கால் வரையில உள்ள கால்களை செலுத்துங்க இரண்டு கால்களையும் நினைக்கிறீங்க இங்க வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் இவைகளெல்லாம் நல்ல முறையில் அமைந்து இயங்குகின்றன பாதங்கள் கால்கள் ரெண்டையும் போதிய வலு பெறுகின்றன இப்பொழுது இந்த கால்களில் உள்ள எல்லா செல்களும் அணு அடுக்கு ஒழுங்காக செய்யப்பட்டன ஆரோக்கியமாக அமைந்து விட்டது கால்களுக்கு ஓய்வு கொடுங்க ரெண்டு கால்களும் போதிய ஓய்வு பெற்றுவிட்டன இப்பொழுது மனதை முழங்காலில் வச்சுக்கோங்க ரெண்டு முழங்காலையும் மனம் நினைக்கணும் மனதின் மூலமாக காந்த ஆற்றலை முழங்காலுக்கு செலுத்துகிறீர்கள் முழங்காலுக்கு ஓய்வு கொடுங்க ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் இவைகளெல்லாம் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன முழங்காலில் உள்ள செல்களெல்லாம் நல்ல ஆற்றல் பெறுகின்றன ஊக்கம் பெறுகின்றன போதிய ஆற்றல் பெற்றுவிட்டது ரெண்டு முழங்காலும் இப்போ அப்படியே ஓய்வு கொடுத்து அங்கேயே மனதை செலுத்துங்க முழங்கால் ரெண்டும் போதிய வலு பெற்றுவிட்டன இப்பொழுதே உங்கள் மனம் தொடைகளுக்கு கொண்டு வருங்க ரெண்டு தொடைகள் மீதும் அங்க உள்ள சதைகள் மீதும் மனம் செலுத்துங்க ரிலாக்ஸ் நல்ல ஓய்வு எடுக்கணும் நல்ல தளர விடுங்க இரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் எல்லாமே போதிய அளவில் நன்றாக இயங்கி கொண்டிருக்கின்றன எல்லா அணு அடுக்கங்களையும் சீர்மை பெற்று நலமாக இயங்குகின்றன போதிய வலு பெற்றுவிட்டன கால் தொடையில் உள்ள சதைகளும் தொடையும் இப்போ ஓய்வு ரெண்டு தொடைகளுக்கும் ஓய்வு இப்பொழுது மனதை மேலே தூக்கி கொள்ளுங்க அப்டன் வயலுக்கு கீழ்ப்பக்கமாக உள்ள எல்லா உறுப்புகள் மீதும் மன செலுத்துங்க உடலை தளர விடுங்க எல்லா உறுப்புகளும் அப்டாமன் என்ற அடிபாகத்தில் வயிற்றினுடைய அடிபாகம் முழுவதிலும் உங்களுடைய காந்த ஆற்றலை செலுத்துறீங்க மனதின் மூலமாக ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் இந்த ஓட்டங்கள் எல்லாம் நன்றாக அமைந்து எல்லா செயல்களும் சீரமைக்கப்படுகின்றன போதிய வலு பெறுகின்றீர்கள் எல்லா உறுப்புகள்லையும் அப்படியே ஓய்வு கொடுங்க ஓய்வு இப்பொழுது மனதை பயிற்றில் செலுத்திடும் இறைப்பை குடல் இவைகளெல்லாம் மனதால போதிய ஆற்றலை செலுத்துகிறீர்கள் அந்த உறுப்புகளை எல்லாம் உணர்றீங்க வயிற்றிலையும் வயிற்றுக்குள்ளாக உள்ள எல்லா உறுப்புகள்லேயும் இரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் எல்லாம் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன எல்லா செல்களும் சீரமைக்கப்பட்டன போதிய விட்டீர்கள் இப்போ ஓய்வு கொடுங்க வயிற்றில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் பூரண ஓய்வு இப்போ உங்க நினைவை மார்புக்கு கொண்டு வரணும் மார்புக்குள்ளாக இருதயம் ஈரல் மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் உங்க நினைவை செலுத்தி காந்த ஆற்றலை பாய்ச்சுகின்றீர்கள் நன்றாக உணர முடிகிறது காந்தாற்றல் அங்கே எல்லாம் உங்களுடைய மன செலுத்துவதனால ஏற்படக்கூடிய திணிவு இப்போ உரைச்சல் போல உணர்றீங்க ஒரு உணர்வாக இருதயம் ஈரல் மற்ற இடங்களுக்கெல்லாம் இரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டமெல்லாம் நன்றாக அமைந்து இயங்குகின்றன அந்த மார்புக்குள்ளாக இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் பலம் பெருகின்றன நலம் பெருகின்றன அப்படியே ஓய்வு கொடுங்க மார்புக்குள்ளாக இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ஓய்வு இப்போ உங்க மனத்தால தோல் இருந்து விரல்கள் வரையில கையில் இரண்டு கைகளுக்கும் உங்கள் மனதால காந்தாற்றலை செலுத்துங்கள் நன்றாக உணர்வு தெரியும் ஜீவகாந்த சக்தியினுடைய ஓட்டம் ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் எல்லாமே சரியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன எல்லா செல்களும் ஊக்கத்தில் புதுப்பிக்கப்பட்டன நலம் எல்லா செல்களும் அணு அடுக்குகள் சீரமைக்கப்பட்டன கைகளுக்கு போதிய பலம் வந்துவிட்டது ஓய்வு ஓய்வு இப்பொழுது உங்கள் மனதை கழுத்திலே செலுத்த வேண்டும் கழுத்து சதைகள் நரம்புகள் எல்லாவற்றிலும் இப்பொழுது மனத்தின் மூலமாக காந்த ஆற்றலை செலுத்துகிறீர்கள் ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் எல்லாம் நிரம்ப நன்றாக இருக்கின்றன எல்லா உறுப்புகளும் எல்லா செல்களும் நன்றாக இயக்க அமைப்பு பெற்று ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றன பலம் பெறுகின்றன ஒவ்வொரு செல்லும் நல்ல ஊக்கம் பெற்று இப்போ இயங்க ஆரம்பித்து விட்டன அப்படியே ஓய்வு விடுங்க ஓய்வு இப்போ மனதை தலைக்கு கொண்டு வரணும் தலை முழுவதும் மனதில் உள்ள ஜீவகாந்த சக்தியை அப்படியே செலுத்துங்க தலையை முழுவதும் ஆற்றலை நீங்கள் மனத்தால பரவிடுறீங்க ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் எல்லாமே தலை முழுவதிலும் எல்லா உறுப்புகளிலும் பரவி நிரம்பி அமைந்து இயங்குகின்றன எல்லா செல்களும் ஊக்கமும் ஆக்கமும் பெற்று நன்றாக இயங்குகின்றன மூளையினுடைய எல்லாம் வளம் பெறுகின்றன நலம் பெறுகின்றன மூளையினுடைய இயக்கம் இன்று முதல் கொண்டு ஒரு புதுமைப்படுத்தப்பட்டுள்ளது நல்ல நினைவாற்றலும் சிந்திக்கும் திறமையும் இனிமே அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் மூளையில் காந்த ஆற்றல் ஒவ்வொரு அணுவையும் செல்லையும் மிகவும் நலம் பெறச் செய்து ஊக்கமளிக்கின்றது போதிய வலு பெற்றுவிட்டீர்கள் தலையிலையும் தலையில் உள்ள எல்லா உறுப்புகளிலையும் இப்போ ஓய்வு கொடுங்க ஓய்வு தலை முழுவதிலும் தலையில உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் முழு ஓய்வு கொடுத்து விட்டீங்க போதிய பலம் பெற்று எல்லாமே நலமாக இயங்கிக் கொண்டு இருக்கின்றன தலைக்கு ஓய்வு கொடுத்தாச்சு இப்போ கழுத்துக்கு வாங்க கழுத்துக்கு ஓய்வு இப்போ தோள்பட்டையில் இருந்து விரல்கள் வரையில் நினைந்து ஓய்வு கொடுங்க நல்ல ஓய்வு எல்லா செல்களும் ஓய்வு பெற்றுவிட்டன இப்பொழுது மார்புக்கு வந்து துடைகளை நினைந்து இப்போ ஓய்வு கொடுங்க முழங்காலுக்கு ஓய்வு ரெண்டு கால்களுக்கும் சதைகளுக்கும் ஓய்வு பாதங்கள் ரெண்டுக்கும் பத்து விரல்களுக்கும் ஓய்வு உடல் முழுவதும் ஓய்வில் இருக்கிறது இப்போ நல்ல ஓய்வு எல்லா செல்களும் ஓய்வு பெற்றுவிட்டன உங்களுக்கு தூக்கம் வருகிறது ஆரோக்கியமான தூக்கம் இது இந்த தூக்கம் மனவளம் உடல் வளம் எல்லாம் அழிக்க வல்லது இப்ப தூங்க ஆரம்பிக்கிறீங்க தூக்கம் சிறிது சிறிதாக வந்து கொண்டே இருக்கிறது தூக்கம் வருகிறது தூங்கிட்டீங்க அப்படியே தூங்குங்க ஐந்து நிமிடங்கள் அசைவற்று தூங்கலாம் நல்ல தூக்கம் நல்ல தூக்கம் ஆழ்ந்த தூக்கம் ஆழ்ந்த தூக்கம் தூங்கிட்ட முக்கியமாக தூங்கிவிட்டீங்க உடல் நலம் பெற்றுவிட்டது மனம் அமைதியும் நிறைவும் பெற்றுவிட்டது உடல் நலமும் பண அமைதியும் மன நிறைவும் பெற்றுவிட்டீர்கள் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றீர்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றீர்கள் இன்று முதல் கொண்டு எப்பொழுதுமே இந்த மகிழ்ச்சியும் உடல் நலமும் உங்களிடம் நிரந்தரமாக தங்கி உங்கள் வாழ்வுக்கு நலமழை கிட்டும் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கீங்க அமைதியோடு இருக்கீங்க வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் நீங்களும் உங்கள் தொழில்களும் உங்கள் குடும்பமும் நாளுக்கு நாள் மேம்பாடடைந்து சிறப்பாக வாழ்வீர்கள் இப்பொழுது நீங்கள் எழுந்திருக்க போகிறீங்க உடலில் ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்று ஓட்டம் இவைகளெல்லாம் நன்றாக இப்போ இயங்குகின்றன எல்லா உறுப்புகளும் இயங்க தயாராக இருக்கின்றன மெதுவாக கைகளை அசைக்கவும் விரல்களை அசைத்து பாருங்க விரல்களை அசைக்கணும் கால் மெதுவாக ஆட்டி கால் விரல்களை அசைச்சு பாருங்கள் கால்கள் ரெண்டையும் ஒரு புறமாக இப்படியும் அப்படியும் அசையுங்க உடல் நலமாக இருக்கிறது மனம் நிறைவாக இருக்கிறது இப்பொழுது எழுந்திருக்க தயாராக இருக்கீங்க மெதுவாக வழக்கை திருப்பி மே கொண்டு வந்து இடத்தை ஊன்றி அப்படியே எழுந்துங்க வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளம்